சிம்ம ராசி சூரியனுக்கு உண்டான ராசி, சிவனுடைய ராசின்னு சொல்லலாம். சிம்ம ராசி வந்து ஒரு கோபக்கார ஜாதகம், ஆனால் குணமுள்ள ஜாதகம். மூணு நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில பலமாகவே இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். அப்ப கேது பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, சூரிய பகவான். உங்க தாய் வீட்டு குலதெய்வத்தையும் உங்க தாயோடைய அம்மா அப்பாவையும் பிடிச்சிக்கிட்டா தான் நீங்க இருக்கிற வீட்டில் சிறப்பாகவே வாழ முடியும். உண்மையாக நல்லா இருப்பீங்க, எதுலேயும் ஏமாற மாட்டீங்க. நல்ல ஒரு சித்தர், நல்ல ஒரு மகானு, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கையில் வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கை தெளிவாகும். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஜோதிட யுகம் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த வயசில் நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெல்ல தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சால். நீ அங்கே போ இங்கே போ, அதை அதை செய் இதை செய்யலாம் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க, உங்கள் வாழ்க்கை யோகமடையும்.
உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட அவன் மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்பாங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். நூற்றுக்கு நூறு உங்கள் குறைகளெல்லாம் தீரும். சிவாய நம. சிம்ம ராசி சூரியனுக்கு உண்டான ராசி, சிவனுடைய ராசின்னு சொல்லலாம். சிம்ம ராசி வந்து ஒரு கோபக்கார ஜாதகம், ஆனால் குணமுள்ள ஜாதகம். மூணு நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில பலமாகவே இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம். அப்ப கேது பகவான் இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்காரு. சின்ன வயசுலயே பிரில்லியன்ட்டுங்க நீங்க. சிம்ம ராசிக்கார பெண்களை கேட்டால் மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அறிவுலையும் சரி, அழகுலையும் சரி, அன்புலையும் சரி, பண்புலையும் சரி, உங்க குடும்பத்துக்கு அஸ்திவாரமா இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க சிம்மராசி பெண்கள். ஆனா நீங்க தாங்க ஏமாறுவீங்க. அதுவும் சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்க தான் நிறையவே ஏமாறுவீங்க. செம்ம பிரில்லியன்ட்டு, கற்பனை திறன், படிப்பு. நான் படித்து ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு டீச்சர் ஆகணும், இல்லைன்னா ஒரு பொது தொண்டு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவம் எண்ணங்கள் உடைய உங்களுக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும். அவ்வளோதான். உங்கள் பிரம்மன் எழுதின தலையெழுத்து. சின்ன வயசுல கல்யாணம் ஆன உடனே சீக்கிரமாகவே குழந்தை பெற்றுருவீங்க. அந்த குழந்தைங்களை வளர்த்து வாலிபமாக்குறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையே அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு காலேஜ் போக வச்சு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள தான் பெருமூச்சே விடுவீங்க. ஆனால் இதுக்கு இடையில பலவிதமான இடையூறுலையே நீங்கள் சந்திப்பீங்க. பல அவமானம், பல அவப்பேறு, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க சிம்ம ராசிக்கார பெண்கள்.
உங்க மாமியார் வாமிட் எடுத்தா கூட கையில் அள்ளி போட்டுருவீங்க. ஆனால் மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. உங்க மாமியார் வாமிட் எடுத்தா கூட அள்ளி ஊற்றுவீங்க. தான் தாயை போல உங்க மாமியாரை நீங்க நினைப்பீங்க. ஆனால் உங்க மாமியாரும் உங்களை நினைக்க மாட்டாங்க. உங்களை எதிரியாத்தான் பார்ப்பாங்க. இதுதான் விதி. தாய் வீட்டில் இவ்வளோ சுகபாரியமாக இருந்துட்டு நல்ல ஒரு அரவணைப்பில் இருந்துட்டு போன வீட்டில் நம்மளுக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மன் எழுத தலையெழுத்த விதியை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். உங்களுடைய ஆசை பாசம் அன்பு பண்புக்கு உங்க கணவர் உங்களுக்கு இணைவா உங்களுக்கு ஆதரவா இருக்கவே மாட்டார். இதுதான் விதி. நீங்க பிடிச்சிக்கிற ஆன்மீகமும் நீங்க பிடிச்சிக்க வேண்டிய உங்க புருஷன் வீட்டு குலதெய்வத்தை பிடிக்கிறீங்களோ இல்லையோ, உங்க தாய் வீட்டு குலதெய்வத்தையும் உங்க தாயோடைய அம்மா அப்பாவையும் பிடிச்சிக்கிட்டா தான் நீங்க இருக்கிற வீட்டில் சிறப்பாகவே வாழ முடியும். இல்லைன்னா அந்த சமையல் ரூமுக்குள்ளேயே இருந்து அந்த குடும்பத்துக்குன்னே இருந்து உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிக்கணும் கேட்கறது விதி. ஆனா சிம்ம ராசிக்காரங்கள் நல்லா படிச்சு உத்தியோகத்துல இருந்தா உயர்ந்த வேலை, கம்பீர தோரணை, அடங்கி போறது ஆண்டவன் ஒருத்தனுக்குத்தான், மீதி எமனுக்குமே அடங்காத ஒரு கர்ஜனையோட ஒரு உடம்பு, அந்த ஸ்பீச் உங்களுக்கு இருக்கும். ஆனா இருந்திருந்தா கூட சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க உங்க சொந்தம் பந்தங்க, உங்க வீட்டுக்கார் வழியில் இருக்கிறவங்க. உங்க வளர்ச்சி உங்களை தட்டிக்கிட்டே இருப்பாங்க, தலை தட்டியே வளர விட மாட்டாங்க. அதையும் நீங்க தாண்டணும். சிம்மராசியில் உள்ள பெண்கள் எல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு அற்புதமா போவாங்க. பெண்களா இருந்தா. ஆண்களா இருந்தா உங்களை எந்த பிள்ளையும் மதிக்காது. இதுவும் விதிதான். ஆனா சிம்மராசியில உள்ள கடைசி புள்ள ஆணா இருந்துச்சுன்னா அதுதான் உங்க மேல ஆசைபாசமா இருக்கும், உங்களுக்கு உறுதுணையா இருக்கும், உங்களுக்கு தோழனா நட்பா தாயா தகப்பனா எல்லாமே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து, அதாவது புருஷன் வீட்டு வழியோட சொத்துல ஒரு இழுபறி இருக்கும். இதுவும் தான் விதி. அந்த சொத்து நம்மளுக்கு கிடைச்சா நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாமேன்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் வரும். அதுல கொஞ்சம் இழுபறியாகக்கூடிய நேரமும் உண்டு. நிறைய வேறு சிம்மராசியாருடைய தன்மையை புரிஞ்சிருக்க கணவன் அமையாது. பாதி பேர் பிரிஞ்சு தான் இருப்பீங்க.
ஒரு சில ஜாதகம்தான் ஒன்று சேர்ந்துருக்கும். இல்லை புருஷன் ஒரு வீட்டில், கணவர் ஒரு வீட்டில், இப்படி வீட்டுக்குள்ளேயே தன்னந்தனியாக இருக்கக்கூடிய நேரமும் உண்டு. இதுவும் தான் விதி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் கெட்ட கொடுத்து வச்சிருக்கணுங்க. சிம்ம ராசி பெண்களை பாவுங்க. அவங்க அவங்க படித்த படிப்புக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்க பண்ண தியாகத்துக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்க உங்க பிள்ளைங்களை வளர்த்த வலிப்புக்கு அப்படி மதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை சிம்மராசி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். சிம்மராசி ஆண்கள் சுகபோகி, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. குடும்பத்து மேலே பட்டுட்டுன்னு இருக்கும். தானே ராஜா தானே மந்திரி. நாட்டுக்காக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, வீட்டுக்காக வாழ மாட்டீங்க. சிம்ம ராசியில உள்ள பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கிறதுக்கும் ஆரம்பிக்கும் போது உங்க வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும் ஆவாது. கணவனுக்கு துர்மரணம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. சிம்மராசிக்கார பெண்களுடைய தகப்பனுக்கு ஆவாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல. கொஞ்சம் அரவணைச்சிருங்க. ஏமாந்த ஜாதகம் நீங்க, சின்ன வயசுலேயே ஏமாந்த ஜாதகம், இருதாரத்து தோஷம் உடைய ஒரு ஜாதகமும் நீங்க தான். ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டீங்க. சின்ன வயசுலேயே இன்ஸ்டன்ட்டு சுக்கிரன் சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிட்டாங்க உங்களுக்கு, அதாங்க பிரச்சனை. மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு. சிம்ம ராசி உள்ள ஆண்கள் தாம் மனைவிக்கு துரோகம் பண்ணீங்கன்னா அஷ்டம சனி இப்ப நடக்கு, மாட்டிக்குவீங்க. இல்லை மனைவி இருந்து ஏதாவது இல்லை க கல்யாணம் ஆனாலோ ஆகலையோ ஏதாவது ஒரு கள்ள தொடர்பு இருந்தாலும் அது இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. உங்க குடும்பத்தோட ஒற்றுமையா இருங்க சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்கார பெண்கள் வந்து உண்மையாலுமே ஒரு பிரில்லியன்ட்டு தெய்வ அம்சம். அவங்க அவங்கக்கிட்ட பேசுங்க, அவங்க தேவை என்னன்னு கேளுங்க. இதெல்லாம் தெளிவு பண்ணிருந்தா சிம்மராசிக்கார பெண்களுக்கு ஒரு குறை வராது. கொஞ்சம் கவனம் தேவை. அஷ்டம சனி, லூஸ் டாக் கூடாதீங்க. எதையுமே யாருக்கும் நீதியாக நேர்மையாக நாட்டாமையாக தீர்ப்பு சொல்லாதீங்க. எல்லாமே உங்கள் கையில் கூட வரக்கூடிய ஒரு நேரம். எம்பெருமானை பிடிங்க. போங்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போங்க ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. சாமியை பாருங்க. சாமியை பார்த்துட்டு வெளியே வாங்க, ஒரு மஞ்சள் தரேன். என்ன ஆசை, என்ன தேவை, என்ன நடக்கணும், நூற்றுக்கு நூறு நடக்கும். நடக்கும் எம்பெருமானுடைய அருளாட்சியில்.
அஷ்டம சனி வந்து ஆணுக்குத்தான், பெண்ணுக்கு கிடையாது. சிம்ம ராசிக்காரங்க தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்க்கணும். குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம், ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம், சுகர் ப்ரெஷர்னால தான் உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோன்னு பயப்படலாம். உங்கள் உடம்பை கேர் பண்ணுங்க. உண்மையாக நல்லா இருப்பீங்க, எதுலேயும் ஏமாற மாட்டீங்க. நல்ல ஒரு சித்தர், நல்ல ஒரு மகானு, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கையில் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை தெளிவாகும். சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப்னா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.